அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் கிளாஸ் என்னன்னா, இந்த பிஏ அண்ட் Postman எம்டிஎஸ் எக்ஸாமுக்கு மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கில் பர்டிகுலராக ஒரு எட்டு டாபிக்ல இருந்து கேட்குறாங்க அப்படின்றத ஃபுல்லாக நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த எட்டு டாப்பிக்கில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தான் நமக்கு ஜென்ரலாக பிஏ எக்ஸாமோ இல்லாட்டி போஸ்ட்மேன் எக்ஸாமோ இல்லாட்டி எம்டிஎஸ் எக்ஸாமோ எதுவாக இருந்தாலுமே ஒரு எட்டு டாபிக் இம்பார்ட்டன்ட் டாபிக் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த எட்டு டாபிக் என்னன்றது கூட சொன்னோம். லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருந்திருக்கும். போர்ட் மாஸ்ல ஸ்டார்ட் பண்ணி போர்ட் மாஸ்ல ஆரம்பிச்சு நம்ம ஒன்று ஒன்றா சொன்னோம். இந்த மாதிரி percentage, then profit and loss, அப்புறமா ஆவரேஜ், டைம் அண்ட் ஒர்க், அப்புறமா டைம் அண்ட் டிஸ்டன்ஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யூனிட்டரி மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு நியர்லி ஒரு எயிட் டாபிக்ஸ் தான் உங்களுக்கு இம்பார்ட்டன்டான டாபிக் இந்த போஸ்ட்மேன், பிஏ அண்ட் எம்டிஎஸ்க்கான மேக்ஸ் போர்ஷனில் அப்படின்னு சொல்லி சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த எட்டு டாபிக்ல வந்து ஒரு ஒரு டாபிக்கா நம்ம வீடியோ சீரிஸ் மாதிரி கொடுக்க போறோம். ஸோ ஒரு ஒரு டாபிக்கு என்னென்ன மாதிரியான டைப்ஸ் இருக்கு, அதுல என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதெல்லாம் இதுக்கு முன்னாடி கேட்டாங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு நம்ம அனலைஸ் பண்ணி சொல்லுவோம். ஸோ இந்த வீடியோ சீரிஸை தவறாம கண்டிப்பா எல்லாருமே யூஸ்ஃபுல்லா பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் டாபிக்கா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த Bodmas அப்படிங்கிற ஒரு டாபிக் எடுத்து அதுக்கு பேசிக் என்ன, பேசிக்கான விஷயங்கள் எப்படிலாம் அதுக்கு ரூல் இருக்கு, எப்படிலாம் இதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அதை பத்தின விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு அதுக்கு நாலஞ்சு எக்ஸாம்பிள் சம்ஸையும் பார்த்து முடிச்சிருந்தோம். ஸோ அதோட Bodmas அப்படிங்கிறதுக்கான டாபிக் அப்படின்றது ஓரளவு கவர் ஆயிட்டு. ஆனாலும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நம்ம போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல பிஏஎஸ்ஏ எக்ஸாம்ல ப்ரீவியஸா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலையோ டுவெண்ட்டி ஃபோர்லையோ ப்ரீவியஸா கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சா இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால இந்த செஷன்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த Bodmas அப்படின்ற இந்த டாபிக்ல இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் தனியா ஒரு குறிப்பிட்ட கணக்குகளை வந்து நம்ம சால்வ் பண்ண போறோம். சரியா? சரி, சம்முக்குள்ள நம்ம போகலாம். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஸோ Bodmas அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ Bodmas அப்படின்ற ரூலை வச்சு கொஸ்டின்ஸ் சால்வ் பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஓகே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ Bodmas அப்படிங்கிறதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் எந்த இயரோட கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னா நமக்கு P A S A examination two thousand twenty two அதில் கேட்ட Bodmas கொஸ்டின்ஸ் ஒரு சில கொஸ்டின்ஸ் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா three plus six into five plus four Divide by three minus seven. இதுதான் கொஸ்டின். ஸோ இதை வந்து நமக்கு இங்கே பிளஸ் இன்ட்டு பிளஸ் வகுத்தல் ஏழு அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்கு. ஸோ இதை Bodmas ரூலை வச்சு சால்வ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, சால்வ் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிராக்கெட்டை தான் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணுவோம் போர்ட் மாஸ்ல. உங்களுக்கு ஆல்ரெடி இதெல்லாம் தெரியாது, என்னென்ன ரூல் அப்ளை பண்ணணும், எப்படி சார் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க ப்ரீவியஸ் செஷன்ல இருக்கிற வீடியோ பார்த்துட்டுனாலும் இதுக்கு வாங்க. ஏன்னா ரிப்பீட்டடா அதையே சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம கண்டென்ட் அடுத்து போக முடியாது. அதனால நீங்க இருந்தாலும் ஷார்ட்டா சொல்றதா இருந்தா ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டை சால்வ் பண்ணணும், அதுக்கப்புறம் ஆர்டர் சால்வ் பண்ணுவோம், அப்புறம் டிவிஷன் சால்வ் பண்ணுவோம், அப்புறம் மல்டிபிளிகேஷன் சால்வ் பண்ணுவோம், அப்புறம் அடிஷன் சால்வ் பண்ணுவோம், அப்புறம் சப்ட்ராக்ஷன் சால்வ் பண்ணுவோம். ஸோ இந்த ஆர்டர்ல தான் ஒரு கொஸ்டின்ல ஏகப்பட்ட சிம்பிள்ஸ் இருந்தாலும் நம்ம பி, அதுக்கப்புறம் ஓ, அதுக்கப்புறம் டி, அப்புறம் எம், ஏ, எஸ் இந்த ஆர்டர் தான் சால்வ் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் செய்ய போறோம். இந்த ஃபர்ஸ்ட் பிராக்கெட் சால்வ் பண்றப்போ ஃபைவ் பிளஸ் ஃபோர் இதை ரெண்டு ஆட் பண்ண என்ன கிடைக்கும்னா நைன் அப்படின்றது கிடைக்குது. தென் அந்த மல்டிப்ளிகேஷன் இன்ட்டு சிக்ஸ் அப்படி இறக்கிடுவோம், மற்றதெல்லாம் அப்படி கீழே அப்படியே இறக்க போறோம். ஸோ அதுக்கப்புறமா நைனு வகுத்தல் த்ரீ மைனஸ் செவன். ஸோ இங்கே பிராக்கெட்டுக்கு அப்புறமா என்னது டிவிஷன் தானே. ஸோ டிவிஷன் பண்ணோம்னா நைன் வகுத்தல் த்ரீ, நைன் டிவிஷன் த்ரீ அப்படின்றப்போ ஒன்பது வகுத்தல் மூணுன்றப்போ மூணுன்றது நமக்கு கிடைக்குது. Then three plus six then into three minus seven சொல்லி கிடைக்கும். ஸோ மூணு இன்ட்டு ஆறு அப்படின்ற பதினெட்டு அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஸோ பதினெட்டு. தென் முன்னால் இருக்கிற அந்த மூணு கூட்டல் பின்னால் இருக்கிற அந்த ஒரு மைனஸ் ஏழு அப்படின்றது கிடைக்கும். ஃபர்ஸ்ட் கூட்டணுமா கழிக்கணுமா அப்படின்றப்போ ஃபர்ஸ்ட் கூட்டல் தான், நம்ம அடிஷன் தான் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டோம் Bodmas ரூல் படி. ஸோ அடிஷன் பண்ணோம் அப்படின்னா மூணு பிளஸ் பதினெட்டு அப்படின்றப்போ நமக்கு இருபத்தி ஒன்னு அப்படின்றது கிடைக்கும். இருபத்தி ஒன்னு மைனஸ் ஏழு அப்படின்றப்போ நமக்கு ஆன்சர் வந்து பதினாலு அப்படின்றது தான் கிடைக்கும். ஸோ இந்த பதினாலு அப்படின்றது தான் நமக்கு தேவையான இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஸோ இது எப்போ கேட்ட கொஸ்டின் அப்படின்னா நம்ம P A S A examination two thousand twenty டூல போஸ்டல் டிபார்ட்மெண்ட் வந்து கேட்ட கொஸ்டின். ஸோ இந்த மாதிரி தான் சிம்பிளான கொஸ்டின் நம்ம கேட்பாங்க. நமக்கு மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் கம்பேர் பண்றப்போ யூபிஎஸ்சி லெவலுக்கோ இல்லாட்டி நம்ம டிஎன்பிஎஸ்சில இருக்கிற அந்த குரூப் ஒன்ல கொஸ்டின்ஸ் எல்லாம் கம்பேர் பண்றப்போ நம்மளோட கொஸ்டின்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சுலபமா தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன செய்யணும்னா அதுக்கான அணுகுமுறை சரியான வழியில என்னென்ன மாதிரி ரூல் அப்ளை பண்றாங்க, என்னென்ன டாபிக், என்னென்ன டைப்பை யூஸ் பண்ணி, என்னென்ன ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணி செய்யறாங்க அப்படின்றது ஓரளவு நமக்கு தெரிஞ்சாலே இந்த கொஸ்டினுக்கு எல்லாமே ஆன்சர் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த போர்ட் மாஸ்க்கிறதுக்கு இவ்வளவுதான் விஷயம், அது உங்களுக்கு சொல்லிட்டோம். தென் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் மட்டும் இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். பார்த்தோம்னா ஓரளவு உங்களுக்கு இன்னுமே தெளிவான ஐடியா கிடைக்கும். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். நோட் பண்ணா நீங்க அப்படி நோட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ கொஸ்டின் நம்பர் டூ. அது இது எப்போ கேட்ட கொஸ்டின்னா இதுவும் அதே பிஏஎஸ்ஏ எக்ஸாம் தான். So P A S A exam two thousand twenty டூல கேட்ட கொஸ்டின் தான். ஸோ கொஸ்டின் நம்பர் டூ பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் பிளஸ் இந்த மாதிரி சிம்பிளாக தான் கேட்பாங்க. Five into five divided by five minus five இந்த மாதிரி கொஸ்டின் இருக்கும். இதை நீங்க சால்வ் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு பாக்குறப்ப எல்லாமே ஃபைவா இருக்குதே, இந்த ஃபைவ் நம்ம எப்படி சால்வ் பண்றது? ஃபைவ் கூட ஃபைவ் கூட்டிட்டு மல்டிப்ளை பண்ணிட்டு டிவைட் பண்ணிட்டு ஃபைவ் மைனஸ் பண்ணவா, மைனஸ் பண்ணதுக்கு அப்புறமா அது கூட டிவைட் பண்ணி அதுக்கப்புறமா மல்டிப்ளை பண்ணி பிளஸ் பண்ணவா அப்படின்னு சொல்லி நீங்க எங்க இருந்து ஆரம்பிச்சு எங்க முடிக்கணும்ன்றதுதான் இந்த கொஸ்டினுக்கான நமக்கு சவால். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா Bodmas ரூல் அப்படின்றப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது ப்ராக்கெட் ஆர்டர் டிவைஸ் தான். ஸோ இங்கே ப்ராக்கெட்டும் இல்லை ஆர்டரும் இல்லை, டிவைஸ்குள்ளே போயிடலாம். ஸோ டிவைட் பண்ணுறப்போ இந்த ஃபைவையும் ஃபைவையும் டிவைட் பண்ணால் ஒன்ன்றது நமக்கு கிடைச்சிரும். ஸோ என்ன வரும்னா five plus five minus five அப்படின்னு சொல்லி மாறிடுது. ஸோ பிளஸ் தான் மைனஸ் தான் பார்க்குறப்ப பிளஸ் தான் first. So ten minus five five minus ten minus five அப்படின்றப்ப ஃபைவ்ங்கிறது நமக்கு ஆன்சர். ஸோ இது வந்து இதுவும் பிஏஎஸ்ஏ எக்ஸாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல கேட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். ஸோ பக்க செய்யக்கூடிய ஸ்டெப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிம்பிளா இருக்கும். ஆனால் ப்ராப்ளம் பார்க்குறப்போ என்னடா இது இவ்வளவு தூரத்துக்கு போதே எப்படி செய்யணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஷன்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க மெத்தட் தெரிஞ்சாலே போதும், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் ஈஸியாகவே சால்வ் பண்ணிடலாம். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ இதுவும் அதே இயர் பிஏஎஸ்ஏ டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல கேட்ட கொஸ்டின் தான். Three into six plus twelve divide four இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு மல்டிப்ளிகேஷனும் இருக்கு, அடிஷனும் இருக்கு, டிவிஷனும் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் எதை பண்ணணும் அப்படின்னா நம்ம Bodmas ரூல் படி டிவைஸ் டிவிஷன் தான் பண்ணுவோம். ஸோ டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஃபோர் டுவெல் பை ஃபோர் அப்படின்றப்ப த்ரீன்றது நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா முன்னாங்கே பன்னெண்டு. So three into six plus three அப்படின்றப்போ மல்டிப்ளிகேஷனா அடிஷனான கன்ஃபியூஷன் வரும். ஸோ மல்டிப்ளிகேஷன் தான். Three into six eighteen plus three அப்படின்ற எயிட்டீன் பிளஸ் த்ரீ அப்படின்றது twenty one. So twenty one அப்படின்றதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஸோ இது வந்து என்னன்னா இதுவும் பிஏஎஸ்ஏ எக்ஸாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல கேட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ இந்த மாதிரி தான் கேள்விகள் வந்து உங்களுக்கு சுலபமாக தான் இருக்கும். சரி, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் அதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல கேட்ட கொஸ்டின் தான். கொஸ்டின் ஆனால் என்னன்னா அந்த கொஸ்டினுக்கும் இந்த கொஸ்டினுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா அது நார்மலான நம்ம டெசிமல் நம்பர்ஸ் நார்மல் நம்பர்ஸ் வச்சு பார்த்துட்டு இருந்தோம். சாதாரண எண்கள், இயல் எண்கள், முழு எண்கள் அந்த ஸ்டேஜ் வச்சு பார்த்தோம். இப்போ பார்க்க போறோம் தசம எண்ணை வச்சு ஒரு வேளை கேட்டால் என்ன பண்றது, ஃபிராக்ஷன் வச்சு கேட்டால் என்ன பண்றது அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதிரி zero point two into triple two divided by twenty into twelve இப்படி கேட்டிருக்காங்க கொஸ்டின். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு நார்மலா செய்யற மாதிரி தான். அது என்னதான் நமக்கு வந்து ஃபிராக்ஷன் நம்பராவோ இல்லாட்டி வேற ஆட் நம்பராவோ ஈவன் நம்பராவோ ஹோல் நம்பராவோ இல்லாட்டி வேற ஏதோ நம்பராவோ இருந்திருந்தாலும் கூட நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அந்த ஃபிராக்ஷன்ல இருக்கிறதுனால வேற எதுவும் ரூல் வந்து மாறப்போறது இல்லை. ஸோ ரூல் மாறப்போறது இல்லை அப்படின்றதுனால என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டிவிஷன் தான் பண்ணுவோம். ஸோ டிவிஷன் பண்றப்போ இங்க triple two divided by twenty அதை சால்வ் பண்ணணும். So triple two divided by twenty அப்படின்றப்ப நமக்கு என்ன கிடைக்கும்னா மேலே வந்து ட்ரிபிள் ஒன் கிடைக்கும், கீழே வந்து பத்து அப்படின்றது கிடைக்கும். ஸோ ஏன்னா கேன்சல் பண்றப்போ ஒரு ரெண்டு ரெண்டு மேலே ஒன்று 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 வந்துடும். ஸோ இது இன்னும் டிவைட் பண்றப்போ என்ன ஆகும்னா ஆன்சர் வந்து eleven by eleven point one அப்படின்னு மாறிடும். ஏன்னா பத்தால ஒரு எண்ணை வகுக்கும் போது ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி போகுது அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் கூட சொல்லலாம். ஸோ லெவன் பாயிண்ட் ஒன் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சரா கிடைக்கும். ஸோ இங்க என்ன எழுதிக்கலாம்னா zero point two into eleven point one into twelve அப்படின்னு சொல்லி நம்ம ஷார்ட்டா எழுதிக்கலாம். ஸோ இப்போ எல்லாத்துலயும் பாயிண்ட் வச்ச நம்பர் இருக்கு, பாயிண்ட் இல்லாத நம்பர் இருக்கு சார், எப்படி சார் பெருக்கிறது நீங்க கேட்டீங்கன்னா பாயிண்ட் இல்லாத மாதிரி கன்சிடர் பண்ணியே எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. கிடைக்கிற ஆன்சர்ல பாயிண்ட் வச்சுப்போம். ஸோ பாயிண்ட் இல்லாத மாதிரி பெருக்கணும்னா என்ன வரும்? Two into triple one into twelve அப்படின்னு நினைச்சுக்கலாமா? இதை பெருக்கணும் என்ன வரும்னு பாருங்க. இந்த ட்ரிபிள் ஒன்னையும் டுவெல்லையும் பெருக்கணும்னா என்ன கிடைக்கும்னா நமக்கு ஃபைனலா ஒன் த்ரீ த்ரீ டூ அப்படிங்கிற மாதிரி ஆன்சர் கிடைக்கும். நீங்க பெருக்கினாலும் பாருங்க தனியா உங்களுக்கு தெரியும். ட்ரிபிள் ஒன் டுவெல் பெருக்கணும்னா ரெண்டு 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 தென் ட்ரிபிள் ஒன் அப்படின்றப்போ ஒன் த்ரீ த்ரீ டூ அப்படின்றது கிடைக்கும். ஸோ இந்த one three three two into ஒரு டூ இது மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்கும் அப்படின்னா டூ சிக்ஸ் சிக்ஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இது என்னன்னா பாயிண்ட் இல்லாம பெருக்கினா இந்த மாதிரி ஆன்சர் கிடைக்கும். ஆனா பாயிண்ட் வைக்கணும். ஸோ பின்னால இருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி இங்க ஒரு ஸ்தானம், ஸோ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறப்போ இருபத்தி ஆறு புள்ளி ஆறு நாலு டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லி மாறிடுது. ஸோ இதுதான் நமக்கு தேவையான இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். இதுவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல கேட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ ஃப்ராக்ஷனை வச்சு செய்யக்கூடிய கொஸ்டின்ங்கிறதுனால இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி ஃப்ராக்ஷன் வச்சு கூட கேட்கலாம். சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஒரு கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் இதுக்கு முன்னால கேட்ட ஒரு கொஸ்டின் தான். ஸோ ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் சீரிஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் இயரில் இன்னொரு கொஸ்டின் என்ன என்ன மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்றத பார்ப்போம். So four four into four plus two into two divided by three into three plus one into one the whole square இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் தான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி கிட்ட கேட்டிருக்காங்க. Bodmas உள்ள பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் பிராக்கெட் பார்ப்போம், அப்புறம் ஆர்டர் பார்ப்போம். ஸோ பிராக்கெட் அப்படின்றத பார்க்குறப்போ இங்கே மூணு விதமான பிராக்கெட் இருக்கு. ஸோ பிராக்கெட்ல டூ இன்டூ டூ பிராக்கெட் தான், த்ரீ இன்டூ த்ரீயும் பிராக்கெட் தான், ஒன் இன்டூ ஒன்னு பிராக்கெட் தான். செகண்ட் என்ன பார்ப்போம் அப்படின்னா நம்ம ஸ்கொயர் ஆர்டர் பார்ப்போம். ஆர்டர்ன்றப்போ பவர் ஸ்கொயர் இல்லாட்டி பவர் கியூப் இருக்கான்ட்டு. இங்க பாத்தீங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்கொயர் இருக்கு. ஸோ அது ஓகே தான். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா பிராக்கெட்டை ஃபுல்லா ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணி கொண்டு வந்துட்டு தென் அதுக்கப்புறமா இருக்கிறத வந்து சுருக்க போறோம். ஸோ பிராக்கெட்டை சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த ஃபோர் இன்டூ ஃபோர் அப்படியே தான் இருக்கும். Plus two into two solve பண்ணா அது ஃபோரா மாறிடும். த்ரீ இன்டூ த்ரீ வந்து நைனா மாறிடும். பிளஸ் இந்த ஒன் இன்டூ ஒன்னை பெருக்கினாலும் ஒன்று தான், அந்த ஒன்னை ஸ்கொயர் பண்ணாலும் ஒன்று தான். So equal to four into four sixteen மாறிடும். மல்டிப்ளிகேஷன் தான் அதுக்கப்புறம் பண்ணணும். ஸோ பிளஸ் இந்த ஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தான் இருக்கும், டிவைடட் பை கீழே டென்னுட்டு வந்துடும். ஸோ இப்போ சிக்ஸ்டீன் பிளஸ் ஃபோர் அப்படின்றப்ப டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லி மாறிடுது, அப்படிதானே? ஃபோர் இன்டூ ஃபோர் சிக்ஸ்டீன், அந்த சிக்ஸ்டீன் வந்து பிளஸ் ஃபோர் அப்படின்றப்ப டுவெண்ட்டின்னு மாறிடுது. ஸோ கீழே வந்து நைன் பிளஸ் ஒன் டென்னு, அந்த டென் அப்படியே தான் இருக்கு. ஸோ ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் பண்ண ஃபைனலாக ஆன்சர் வந்து டூ அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்குது. ஸோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சிம்பிளா டூன்னு ஆன்சர் கிடைக்கும். ஆனா மேல கொஸ்டின் பாக்குறப்ப ஸ்கொயர் பண்ணவா ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் ஸ்கொயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிவைட் பண்ணவா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுல என்ன மாதிரி நமக்கு வந்தாலும் சரி, நம்ம Bodmas ரூலை மட்டும் ஃபாலோ பண்ணுவோம். அதுல இருக்கிற அந்த பிராக்கெட்டு, தென் அதுக்கப்புறம் இருக்கிற ஆர்டரு, அதுக்கப்புறம் இருக்கிற அந்த டிவிஷனு, அதுக்கப்புறம் வர மல்டிப்ளிகேஷனு, அதுக்கப்புறம் வர அடிஷனு, தென் ஃபைனலா இருக்கிற சப்ட்ராக்ஷனு. இதுல நான் வந்து கரெக்டா இருப்பேன், இதுல எந்த சேஞ்சஸ் இருக்காது அப்படின்றது கிளியரா இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆன்சர் வந்து கரெக்டாவே கிடைச்சிரும். சரி, ஓகே. சரி, இப்போ இன்னொரு சம் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஓரளவு இதுலயே ஐடியா கிடைச்சிருக்கும் இந்த டாபிக்ல. ஸோ இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நமக்கு ஏகப்பட்ட இடத்துல அவைலபிளா இருக்கு. ஸோ நம்ம நெட்ல கிடைச்சாலும் கிடைக்கும், இல்லாட்டி நம்ம யூடியூப் சேனல்லே அதை பத்தின விளக்கங்கள் வந்து கூடிய சீக்கிரத்தில் கொடுப்பாங்க. ஸோ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்ல நீங்க எங்கெல்லாம் பாக்குறீங்களோ அந்தந்த இடத்துல இருக்கிற அந்தந்த இடத்துல இருக்கிற அந்த போர்ட் மாஸை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி ஓவராலாக நீங்கள் சால்வ் பண்ணாலே உங்களுக்கு ஓரளவு Bodmas அப்படின்ற டாபிக் வந்து கிளியராக மாறிடும். சரி, ஓகே. இப்போ இன்னொரு கொஷின் பார்ப்போம். இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். Three plus six into five plus four divided by sorry plus தான் plus three minus seven, இதுதான் கொஷின். ஸோ இந்த கொஷின் இப்போ நீங்கள் சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்கெட்டா ப்ளஸ்ஸா மல்டிப்ளிகேஷனா தென் சப்ட்ராக்ஷனா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ் கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல நம்ம இருப்போம். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம செய்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட் செய்வோம். ப்ராக்கெட் செய்கிறப்போ ஃபைவ் இன்ட்டு ஃபோர் வந்து நமக்கு நைன் அப்படின்ற ஆன்சர் கிடைக்கும். Six into plus three minus seven, முன்னாடி பார்த்தீங்கன்னா த்ரீ ப்ளஸ்னு மாறிடும். இப்போ இந்த மல்டிப்ளிகேஷன் பண்ணுறப்போ சிக்ஸ் இன்ட்டு நைன் ஐம்பது நாற்பத்தஞ்சு ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலு fifty four, then three plus then plus then three minus seven. இப்போ ஒரு குழப்பம் வரும் நமக்கு. த்ரீல இருந்து மைனஸ் செவனை போட்டு மைனஸ் ஃபோர்னு போட்டு திரும்ப சேர்க்கவா, இல்லாட்டி எல்லாத்தையும் கூட்டிட்டு அதுல இருந்து ஏழை கழிக்கவா அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம் இருக்கும். நீங்க இதை ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டாம். நீங்க எல்லாத்தையும் கூட்டினாலே ஓரளவு ஆன்சர் பல்கா கிடைச்சிரும். ஸோ அதுல இருந்து ஏழை கழிச்சோம்னா நமக்கு டேரக்டா ஆன்சர் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எல்லாத்தையும் கூட்டுவோம். ஐம்பத்தி நாலையும் மூணையும் கூட்டினா ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழுல இருந்து மூணை கூட்டினோம் அப்படின்னா அறுபது. ஸோ இந்த இடத்துல நமக்கு சிக்ஸ்டீன் சொல்லி டேரக்டா கிடைச்சிரும். So sixty sorry one second okay sixty சிக்ஸ்டிங்கிறது கிடைக்குது. ஸோ சிக்ஸ்டி மைனஸ் செவன், சிக்ஸ்டிலேருந்து செவனை கழிச்சா என்ன வரும்? Fifty three. So இந்த ஃபிஃப்டி த்ரீ அப்படின்றது தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு சம்ஸ் வந்து பார்க்குறப்ப தான் பெரிய பல்ஜான சம்ஸ் மாதிரி தெரியும். ஆனால் அந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் ப்ராக்கெட்டு, தென் அதுக்கப்புறம் ஆர்டரு, அதுக்கப்புறம் டிவிஷன், அதுக்கப்புறமா மல்டிப்ளிகேஷன், அதுக்கப்புறமா அடிஷன், தென் லாஸ்ட் சப்ட்ராக்ஷன் அப்படிங்கிற ஆர்டரை யூஸ் பண்ணி நீங்கள் பேசிக்காக செய்கிற மாதிரி செஞ்சாலே இதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே கிடைச்சிடும்.
சரி, ஓரளவு உங்களுக்கு வந்து ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இது Bodmas பத்தி. இந்த Bodmasல வேற எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறப்போ அதுக்கான விளக்கங்கள் வந்து நம்ம யூடியூப் சேனல்ல கொடுப்போம். சரியா? சரி, ஓகே. இனி நெக்ஸ்ட் வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்ல அடுத்தடுத்த டாபிக்கான ஆவரேஜ், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதுக்கப்புறமா பர்சன்டேஜ், அப்புறமா time and work, time and distance, profit and லாஸ்ன்னு சொல்லி ஒரு ஒரு டாபிக்ல இருந்தும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற டைப்பு, தென் அதுக்கப்புறமா அதை சார்ந்து வரக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சொல்லி எல்லாமே பார்ப்போம். ஓகேவா? சரி, ஓகே. அனைவருக்கும் நன்றி.